நான் இன்னைக்கு அமெரிக்காவில் இருக்க சாம்சங்கோட Experience Store தாங்க வந்திருக்கேன். இங்கே இப்போ லேட்டஸ்ட்டாக லான்ச் ஆன Galaxy Z Flip7, அதுக்கப்புறம் Z Fold7 ரெண்டும் பார்க்கலாம் வாங்க. இந்த Z Flip model பார்த்தீங்கன்னா ரொம்பவே காம்பேக்டாக சின்னதாக இருக்குது. சைஸ்லேயே பழைய ஃப்ளிப் மாடல் குட்டி குட்டி ஃபோன் யூஸ் பண்ணுறோம்ல அந்த மாதிரியே தான் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா $1099 போட்டிருக்காங்க. ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த ஃபோல்டு மாடல் தான். ஓப்பன் பண்ணால் டேபாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், க்ளோஸ் பண்ணால் இப்போ இருக்க கரண்ட் நார்மலோட ஃபோன் திக்னஸ் சைஸ் தான் இருக்குது. ரொம்ப திக்கெல்லாம் இல்லை, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு இதை பார்க்கறதுக்கு, இதில் இருக்க ஃபீச்சர்ஸ்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா $1999 போட்டிருக்காங்க. அதுவும் இல்லாமல் இந்த Samsung Experience Store வந்தாலே போதும், அவ்வளோ ஐட்டம் உள்ள வச்சிருக்காங்க. ஃப்ரிட்ஜு, டிவி இது எல்லாமே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்கலாம். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அந்த OLED இருக்கட்டும், QLED இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு டிவிலாம். இங்கே சாம்சங் வாட்சோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அல்ட்ரா மாடல் $649. ரிங்கு பார்த்தீங்கன்னா $399 போட்டிருக்காங்க. ரிங்கு நம்ம விரலுக்கு ஏற்ற மாதிரி எந்த சைஸ் வேணுமோ அதை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம் போல இருக்கு. இங்கே நிறைய ஆப்ஷன் வச்சிருக்காங்க, சைஸ் ஆப்ஷனும். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.